ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Vivo Y02 வந்து நமக்கு Charging Error கொடுத்துருக்காங்க. இதை யூடியூப் பார்த்து நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் எதுவுமே வந்து சக்ஸஸ் ஆகலை. இப்போ இந்த ஃபோனுக்கு வந்து நம்ம இந்த ப்ராப்ளத்தை லைவாக ரெடி பண்ண போகிறோம். எதனால் சக்ஸஸ் ஆகலை, எப்படியெல்லாம் வந்து இதை ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு லைவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ நான் இதை வந்து சார்ஜ் போட்டு காமிக்கிறேன். என்ன எரர் வருதுன்னு நீங்கள் பாருங்கள். சார்ஜ் போட்டிருக்கேன், சிம்பிள் வந்துருச்சு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி ஒரு மைனஸ் சிம்பிள் மாதிரி காட்டுது. உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த மாதிரி எரர் வருது எதனால் வருது? எரர்லேயே நிறைய டைப் வருது. எல்லாத்துக்கும் வந்து யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த எரருக்கு வேற ஒரு சொல்யூஷன் போட்டு வச்சுருப்பாங்க, வேற ஒரு எரருக்கு இதை வந்து எடுத்து போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்ரி சிம்பிளில் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி ஐடியோட ப்ராப்ளம். ஓகேங்களா? பேட்டரியோட ஐடி வந்து கரெக்டாக டிடெக்ட் ஆகலை, இல்லைனா அதுக்கு வர டிவைடர் வோல்டேஜ் வந்து கரெக்டாக போகணும்னு அர்த்தம். இன்னும் வந்து இந்த இடத்துல ஃபோன் டெம்பரேச்சர் டூ லோ இல்லை டூ ஹை அந்த மாதிரி ஏதாவது எழுதி வந்துருந்துச்சுன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் போர்டு வந்து ப்ராப்ளமாக இருக்கும். ஏன்னா இங்கே தான் வந்து அந்த எரருக்குரிய தெர்மிஸ்டர் இருக்கும். ஸோ நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த யூடியூப்பில் கூட நான் போடுறேன். Vivo Y02 charging error solution போடுறோம். நமக்கு என்ன வருதுன்னு பாருங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சார்ஜிங்க்கு இங்கே ஜம்பர் அடிக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே ஒரு ஜம்பர் அடிச்சிருக்கா, ஓகேங்களா? இன்னும் வீடியோ காமிக்கிறேன். இங்கே ஒரு வீடியோ பாருங்க. இது சப்போர்டில் வரக்கூடிய இடத்துல ஜம்பர் அடிக்க சொல்லி போட்டிருக்கு. நான் அதை சப்போர்ட்லையும் காமிக்கிறேன். அது எந்த இடம் அங்கே காமிக்கிறேன். இது இங்கே காமிச்சிட்டு அப்படியே அங்கே காமிக்கிறேன், பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த காம்பினேஷனில் இங்கே ஒரு ஜம்பர் அடிச்சிருக்கு. அதே இங்கே பேட்டரியில் ஐடியில் எனக்கு நேராக வந்து ஒரு ஜம்பர் அடிக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? சார்ஜிங் எரருக்கு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுதான் அங்கே ஜம்பர் அடிச்சிருக்கு ஆல்ரெடி. அடித்து ஜம்பர் இப்போ வந்து அடித்து ட்ரை பண்ணியிருக்கு. ஓகேங்களா? இங்கே அடிச்சிருக்கு. அடித்து அதே மாதிரி பேட்டரியில் பேட்டரியில் இங்கே வந்து இந்த இடத்துட்ட ஓகேங்களா, இங்கே அடித்து ஆல்ரெடி ட்ரை பண்ணியாச்சு, ஆனால் சொல்யூஷன் ஆகலை. ஓகேங்களா? இப்போ இதுக்கு இந்த மாதிரி எரருக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன் இது வந்து சால்வ் ஆகலை? உங்களுக்கு நான் அடிச்சு காமிக்கலாம், பட் இருந்தாலும் நான் ஆல்ரெடி ப்ராப்ளம் செக் பண்ணிட்டேன். இதுக்கான சொல்யூஷன் நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். அதை எப்படி கண்டுபிடிச்சேன், அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஜம்பர் அடித்து காமிச்சோம்னா இன்னும் வீடியோவோட லென்த் அதிகமாகுங்கிறனால இப்போதைக்கு நான் வந்து ஜம்பர் அடிக்கலை. ஒரு ஜம்பர் இருக்கு வேணா நான் லாஸ்ட்டாக கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா? சரி, இப்போ பேசிக்காக இந்த பேட்டரி ஐடி லைன் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் தான் பேட்டரி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு போய் கனெக்ட் ஆகும். ப்ளஸ் மைனஸ் ஐடி மொத்தம் 4 லைன் கனெக்ட் ஆகும். ஓகேங்களா? வாங்க இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நமக்கு பவர் ஐசில இருந்து நமக்கு 1.8 வோல்டேஜ் ஓகேங்களா, 1.8 வோல்டேஜை ஃபுல்லாக பண்ணியிருப்பாங்க ஒரு ரெசிஸ்டரில். ஓகேங்களா? இந்த ரெசிஸ்டர் தாண்டி இன்னொரு ரெசிஸ்டர் போட்டிருக்காங்க. இது சும்மா ஒரு ப்ரொடக்ஷனுக்காக தான் கொடுத்துருப்பாங்க. இது மேக்ஸிமம் ரொம்ப கம்மியான ரெசிஸ்டர் வேல்யூ தான் கொடுத்துருப்பாங்க மேக்ஸிமம் விவோ, ஓப்போ எல்லாத்துலேயுமே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வோல்டேஜ் டிவைடர் கான்செப்டில் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? இப்போ ஒரு 1.8 வோல்டேஜ் வருது, ஒரு ரெசிஸ்டர் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இன்னொரு ரெசிஸ்டர் போட்டு கிரவுண்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இங்கேருந்து வரக்கூடிய வோல்டேஜ் இந்த ரெண்டு ரெசிஸ்டர் இந்த பக்கம் ஒரு இந்த ரெசிஸ்டர் கிரவுண்ட் ஆயிடுச்சுன்னா இந்த நடுவில் ஒரு வோல்டேஜ் வரும். இங்கே 1.8 வோல்டேஜ் கொடுக்கும்போது இதோட வேல்யூ பொறுத்து இங்கே ஒரு வோல்டேஜ் கன்வெர்ட் ஆகும். அதே தான் இங்கே ஒரு ரெசிஸ்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ரெசிஸ்டர் பார்த்தீங்கன்னா சீரியஸில் இணைச்சிருக்காங்க. அதனால இதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்க வேண்டியதில்லை. இதோட வேல்யூ வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்த ரெசிஸ்டருக்கும் இந்த ரெசிஸ்டரையும் ப்ளஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ இது ஒரு 100 கிலோ ஓம்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது இது ஓகேங்களா, இது வந்து 100 கிலோ ஓம்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு 10 கிலோ ஓம்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு வந்து வேல்யூ எவ்வளோ, 110 கிலோ ஓம்ஸ். ஓகேங்களா? ஸோ இதை ஆட் பண்ணிக்கலாம். கிலோ ஓம்ஸ் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் இதை சீரியஸில் இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கலாம். கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. மேக்ஸிமம் ஓப்போ விவோவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரக்கூடிய 1.8 வோல்டேஜை இங்கே 0.9ஆக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கணும். அப்போ இங்கே வந்து 100 கிலோ ஓம்ஸ் இருந்ததுன்னா இங்கே கிட்டத்தட்ட ஒரு 85 கிலோ ஓம்ஸ் பக்கம் இந்த இடத்துட்ட இருக்கும். எங்கே இது வந்து பேட்டரி. ஓகேங்களா? உங்களுக்கு இதை நான் எழுதிடுறேன்.
ஓகேங்களா? இது வந்து பேட்ரி. நான் வந்து ரெசிஸ்டருங்கிறத நான் வந்து நேம் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா புல்லப் பண்ணியிருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ரெசிஸ்டர்னு சொல்லுவோம். பேட்டரியில் இருக்கிறது பார்த்திங்கன்னா தெர்மிஸ்டர்னு சொல்லுவோம். அதாவது கிரவுண்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம இப்போதைக்கு ரெசிஸ்டருங்கிற நேமே யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெசிஸ்டர் சேர்ந்து ஒரு வோல்டேஜை கன்வெர்ட் பண்ணும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இதில் 3 இருக்க மாதிரி காமிச்சிருக்கேன். பேட்டரியில் 1, மேலே 2 இருக்குது. ஸோ இதை 1 ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ ரிமூவ் பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சில போர்டில் வந்து நமக்கு 3 இருந்தாலும் நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது 2 வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கு புரியுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஒன்றை எரேஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல லைன் போட்டுடலாம்.
இப்போ இங்கே என்ன இருக்குது? இங்கே ஒரு ரெசிஸ்டர் இருக்குது, இங்கே ஒரு ரெசிஸ்டர் இருக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டு ரெசிஸ்டரும் சேரும். எப்போ சேரும்? நம்ம வந்து இந்த பேட்டரியை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணியிருக்கும் போது இதில் ஒரு ரெசிஸ்டர் இருக்கும், அந்த பக்கம் ஒரு ரெசிஸ்டர் இருக்கும். இதில் வந்து ரெசிஸ்டர் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக இதில் வந்து தெர்மிஸ்டர் இருக்கும். பேட்டரி வந்து ஹீட் ஆகிறத வந்து மானிட்டர் பண்ணுறதுக்காக தெர்மிஸ்டர் போட்டிருப்பாங்க. அதை ஹீட் ஆகும்போது தெர்மிஸ்டரோட வேல்யூ அப் டவுன் ஆகும். ஓகேங்களா? ஹீட் ஆச்சுன்னா ரெசிஸ்டரோட வேல்யூ வந்து கம்மியாகிட்டே இருக்கும். ஹீட் குறையும் போது ரெசிஸ்டரோட வேல்யூ அதிகமாகிட்டே இருக்கும். அதை பற்றி நம்ம டீப்பாக அப்புறம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பேட்டரி டிஸ்கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன்று இந்த பக்கம் வந்துடும், அதாவது தெர்மிஸ்டர் இதில் வந்துடும், போர்டில் அந்த ஒரு ரெசிஸ்டர் மட்டும்தான் இருக்கும். இது ரெண்டும் சேரும் போது தான் வோல்டேஜ் டிவைடராக ஒர்க் ஆகும். ஓகேங்களா? இங்கேருந்து வரக்கூடிய 1.8 வோல்டேஜ் இந்த ரெண்டு ரெசிஸ்டரும் சேர்ந்து நமக்கு வந்து 0.9. ஓகேங்களா? 0.9 வோல்டேஜை கன்வெர்ட் பண்ணி இந்த சிபியூக்கு கொடுக்கணும். இதில் வந்து ஏதாவது பிரச்சனை வருது, 0.5ஓ இல்லை 0.4ஓ இல்லை இந்த வோல்டேஜே போகல, இல்லை இங்கே வரக்கூடிய வோல்டேஜ் அப்படியே 1.8 வோல்டேஜ் 2 வோல்டேஜ் இந்த வேல்யூக்குள்ளர நமக்கு, அதாவது 0.6 to 0.9 இந்த வோல்டேஜ் நமக்கு வந்து இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் வோல்டேஜ். சிபியூ வந்து அதிகமான வோல்டேஜ் பண்ணாலும் சரி, இல்லை கம்மியாக வோல்டேஜ் பண்ணாலும் சரி, அதை சென்ஸ் பண்ணுறதுக்கு இந்த வோல்டேஜுக்குள்ளே எவ்வளோ மேலே ஃப்ளக்சுவேட் ஆகிக்கலாம். இதுக்குள்ளர 0.7ஆக இருக்கலாம், 0.8ஆக இருக்கலாம், இல்லை 0.9ஆக இருக்கலாம். இந்த வோல்டேஜுக்குள்ளர இந்த சிபியூ வந்து சென்ஸ் பண்ணுச்சு அப்படின்னா எந்த எரரும் காட்டாது. சப்போஸ் இதில் வந்து 0.6க்கு கீழே, ஓகேங்களா, 0.5ஓ இல்லை 0.4ஓ சிபியூ வந்து டிடெக்ட் பண்ணுது அப்படின்னா வோல்டேஜ் வந்து கம்மியாக வருதுன்னா என்ன அர்த்தம்? ஃபோன் வந்து ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி மெஷர் பண்ணி ஃபோன் வந்து ஓவர் ஹீட் அப்படிங்கிற எரர் காட்டும். ஓகேங்களா? அதே வந்து 0.9க்கு மேலே போச்சுன்னா ரொம்ப கூலிங்கான இடத்துக்கு போயிடுச்சு, அதனால வோல்டேஜ் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு டெம்பரேச்சர் கூலிங் அதிகமாக இருக்குங்கிற மாதிரி காட்டும். ஓகேங்களா? பேட்டரியோட டெம்பரேச்சரை அந்த மாதிரி மென்ஷன் பண்ணி காட்டும். பேட்டரி சிம்பிளில் கீழே எரர் மெசேஜ் காட்டுச்சுன்னா அது வந்து நமக்கு சப்போர்ட்டில் இருக்கக்கூடிய தெர்மிஸ்டர் தான் ப்ராப்ளமாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து பேட்டரி சிம்பிளில் காட்டுறதுனால நம்ம இந்த ஐடியா வந்து பார்க்குறோம். இது நம்ம டெமோவை பார்த்துடலாம்.
இது எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறது ஆல்ரெடி நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு நான் இதுலேயும் சொல்லியிருக்கேன். இன்னும் டீப்பாக வேணும்னா நம்ம கிளாஸில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ இதுக்கு ஸ்கீமாட்டிக் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அப்போதான் உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக இருக்கும். இது பிட் மேப்பு டூவோட சார்ஜிங் டேட்டா ஓகேங்களா? மேக்ஸிமம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் சார்ஜிங் டேட்டாவில் போட்டிருக்க மாட்டாங்க. ஐடி லைனு கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கலாம். இங்கே ஐடி லைன் போட்டிருக்கு, பார்க்கலாம். இது ரெண்டு பின்னும் ஐடி லைனு. இதை ஃபாலோ பண்ணி போனோம்னா நமக்கு இங்கே வந்து சேருது. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துட்ட வந்து ஒரு ரெசிஸ்டர் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கே ஒரு ரெசிஸ்டர் போட்டிருக்காங்க, இங்கே ஒரு ரெசிஸ்டர் போட்டிருக்காங்க. இப்போ நமக்கு வந்து இதில் R1 எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுதான் R1. ஓகேங்களா? ஏன்னா இந்த பக்கம் 1.8 வோல்டேஜ் வரும், இந்த இடத்துட்ட வரும். ஓகேங்களா? இது வந்து சிபிக்கு போகிறதுக்கு நடுவில் ஒரு சின்னதாக ஒரு புல்லப் ரெசிஸ்டர் போட்டிருக்காங்க. இதை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி இங்கே ஒரு ரெசிஸ்டர் பேரலாக போட்டிருக்காங்க. இதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா இது வந்து சப்ஸ்டியூட்டாக நமக்கு வந்து ரொம்ப வேல்யூ கம்மியானது, இதால் நமக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வராமல் இருக்கிற மாதிரி இந்த இடத்துட்ட அசைன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து மெயின் இதுதான். ஓகேங்களா? இதுதான் நமக்கு மெயின் ரெசிஸ்டரு. இதெல்லாம் எப்படி வந்து இதுதான் மெயின் ரெசிஸ்டர், இது வந்து சப்பு அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பிட் மேப்பில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாயிண்ட் வந்து நமக்கு என்னன்னு சொல்லியிருக்கேன், ஒரு ரெசிஸ்டர் வந்து பேட்டரியில் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், இன்னொரு ரெசிஸ்டர் போர்டில் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு ரெசிஸ்டருக்கும் நடுவில் வர்றது தான் நமக்கு வந்து சிபியூக்கு போகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ ரெண்டு ரெசிஸ்டருக்கும் நடுவில் பாருங்க, இதுதான் மெயின் ரெசிஸ்டர் இங்கே போட்டிருக்கா, இது மெயின் ரெசிஸ்டர். ஓகேங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பேட்டரியோட கனெக்ட் ஆகிருக்கு. பேட்டரியோட கனெக்ட் ஆகிருக்குன்னா என்ன அர்த்தம்னா ரெண்டு ரெசிஸ்டருக்கும் நடுவில் உள்ள இடம் இதுதான். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த நடுவில் உள்ள இடம். ஓகேங்களா? மேக்சிமம் மற்ற ஃபோன்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்தே இந்த நடுவில் இருக்க லைன்ல இருந்தே சிபியூக்கு கனெக்ட் பண்ணிடுவாங்க மேக்சிமம். சாம்சங் மொபைலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ரெசிஸ்டர் போட்டு இந்த பக்கம் எடுத்திருக்காங்க. அதாவது ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் கூட இந்த ரெசிஸ்டர் தாண்டி ப்ராப்ளம் வராது. ஸோ அதுக்காக வந்து ஃபுல்லப் பண்ணி இந்த பக்கம் போட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, சிபியூ போகுதுங்களா? அது போக எக்ஸ்ட்ரா கரெக்டாக ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லி இந்த பக்கம் நம்ம செக் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ரெசிஸ்டர் போட்டு வச்சுருக்காங்க. ரெசிஸ்டரில் கெப்பாசிட்டர். ஓகேங்களா? ஃபில்டர் பண்ணுறதுக்கு போட்டிருக்காங்க. இங்கே ஒரு கெப்பாசிட்டர் போட்டிருக்காங்க. ஸோ இது கணக்கு இல்லை, நமக்கு சென்ஸ் பண்ணுறது சிபியூ இந்த பின்னில் வந்து சென்ஸ் பண்ணுது. ஓகேங்களா?
அப்போ இந்த நடுவில் வர்ற லைனை டைரெக்டாக எடுத்துகிட்டு போனாலும் ஓகே. இப்போ இதை நீங்கள் ஜம்பர் பண்ணி விட்டாலும் கூட ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ரெசிஸ்டருக்கு ஒரு பெரிய வேல்யூ ஒரு எதுவுமே கிடையாது. நீங்கள் இதை ஜம்பர் கூட பண்ணி விடலாம். இங்கே வர்ற வோல்டேஜ் இந்த பக்கம் ரெசிஸ்டர் போட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க, அவ்வளோதானே ஒழிஞ்சு இந்த ரெசிஸ்டருக்கு வேலை கிடையாது. ஓகே, இப்போ இதுதான் மெயின் ஒர்க்கு. ஓகேங்களா? இந்த ரெண்டும் அதே மாதிரி பேரலாக கொடுத்துருக்காங்க. இது சும்மா சிம்பிளான வேல்யூவில் ஏதாவது கொடுத்துருப்பாங்க. இதுக்கும் வந்து உங்களுக்கு எந்த வித வேலையுமே கிடையாது. வேலை இந்த ரெசிஸ்டரு ப்ளஸ் நமக்கு பேட்டரியில் இருக்கக்கூடிய அந்த ரெசிஸ்டர் ரெண்டும் சேர்ந்து இந்த இடத்துல நமக்கு வந்து வோல்டேஜ் டிவைட் பண்ணி காமிக்கணும். நமக்கு எவ்வளோ வருது அங்கே வோல்டேஜ் அப்படிங்கிறத பார்க்கலாம். பேட்டரிக்கு நமக்கு வந்து ஐடி லைனுக்கு எவ்வளோ வோல்டேஜ் வரணும்னா 1.8 வரணும். ஓகேங்களா? 1.8 வோல்டேஜ் ஃபுல்லப் பண்ணியிருப்பாங்க. பேட்டரி கனெக்டருக்கு வரணும். பார்க்கலாம். சார்ஜர் பிளக்இன் பண்ணிக்கிறேன். ஐடி லைனில் நமக்கு ஐடி லைன் ஓகே. நமக்கு எவ்வளோ வருது? 1.3 பக்கம் வருது. ஓகேங்களா? ஆக்சுவலாக 1.8 வரணும், 1.3 தான் வருது. ஃபுல் டெஸ்ட்டில் எவ்வளோ வேல்யூ வருதுன்னு பார்க்கலாம். ஹாட் டெஸ்ட் டேரெக்டாக வந்துட்டோம். ஓகே, நமக்கு ஃபுல் டெஸ்ட்டில் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். கூல் டெஸ்ட் நமக்கு ஓகே தான். ஹாட் டெஸ்ட்டில் தான் நமக்கு வந்து வோல்டேஜ் கம்மியாக வருது. ஸோ ஓகே, பரவாயில்ல. வோல்டேஜ் நமக்கு கரெக்டாக டிவைடர் ஆனால் ஓகே. 0.8ஓ இல்லை 0.5ஓ 0.7ஓ நமக்கு வந்து டிவைடர் ஆனால் ஓகே தான். டிவைடர் ஆகுதான்னு பார்க்கலாம். இந்த சைடு ஆல்ரெடி ஒர்க் பண்ணி தான் வந்திருக்கு. பார்க்கலாம் இங்கே எவ்வளோ வோல்டேஜ் வருது, டிவைடர் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிபி போகிற இடத்துக்கும் நமக்கு வந்து 0.8 இல்லை 0.9 போகணும். ஆனால் 1.7 வோல்டேஜ் போகுது.
கால் பண்ணிங்களா?
நமக்கு அதில் இருக்க ரெசிஸ்டர் வேல்யூ தான் கண்டிப்பாக ப்ராப்ளமாக இருக்கணும்.
ஆ, ஓகே.
செக் பண்ண ஃபஸ்ட்டு பேட்டரியில் நமக்கு வந்து ரெசிஸ்டர் வேல்யூ எவ்வளோ இருக்குங்கிற பார்க்கலாம்.
இது அதை கால் பண்ணு.
டிவைடர் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகலை, சர்க்கியூட் வந்து ஒர்க் ஆகலை. 1.7 வோல்டேஜ் அப்படியே இருக்குது. ஓகேங்களா? அப்போ நமக்கு வந்து வேல்யூ வந்து கரெக்டாக இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நமக்கு வந்து வேல்யூ எவ்வளோ இருக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பி மைனஸ், அதாவது மைனஸ் பாயிண்ட், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட் போட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த பக்கம் வந்து மைனஸு, அதுக்கடுத்து ஐடி, அதாவது இந்த பக்கம் ஐடி, இந்த பக்கம் என்டிசின்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நமக்கு வந்து என்டிசி இந்த ஃபோனில் யூஸ் பண்ணுறா, ஐடி தான் ரெண்டுமே.
இல்லைன்னா நமக்கு எம்டியாக விட்டுருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பின்னுமே என்சி, இந்த பக்கமும் என்சி, அந்த பக்கமும் என்சி. அதுக்கடுத்து பி ப்ளஸ், ஓகேங்களா, பாசிட்டிவ் லைனு.
இது வந்து ஐடி, இது வந்து மைனஸ். இப்போ நம்ம கிரவுண்டோட நம்ம வந்து செக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இங்கே போட்டிருக்க, அதாவது பேட்டரியில் இருக்கக்கூடிய தெர்மிஸ்டரோட வேல்யூ நம்ம பார்க்கலாம் எவ்வளோ இருக்கு.
கிட்டத்தட்ட நமக்கு 9.93 10 கிலோ ஓம்ஸ் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு போர்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கும் போது கம்மியாக கூட காமிக்கலாம்.
நமக்கு 10 கிலோ ஓம்ஸ் இருக்குது. சரி, இப்போ இதை வந்து நோட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு R1 எவ்வளோ இருக்குது அதை பார்க்கலாம். இந்த ரெசிஸ்டர் தான் நமக்கு மெயின். பாருங்க, 200க்கு மேலே, அதாவது 212 கிலோ ஓம்ஸ். சரி, இது எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த ரெசிஸ்டர் பாருங்க, நான் சொன்ன மாதிரி இது கம்மியான வேல்யூவில் போட்டிருக்காங்க பாருங்க, 0.99999, அதாவது 1 கிலோ ஓம்ஸ் தான் இருக்குது. இதை எடுத்துகிட்டு போகிற போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த R1ல தான் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இது எவ்வளோ இருக்குது. ஓகே, இது நமக்கு சும்மா சப்ஜெக்ட் தான் போட்டிருக்காங்க நம்ம சொன்ன மாதிரி. சரி, இப்போ நம்ம வந்து நமக்கு R1ல கிட்டத்தட்ட 212 கிலோ ஓம்ஸ் இருந்தது. R2ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10 கிலோ ஓம்ஸ். இப்போ நம்ம இதெல்லாம் எரேஸ் பண்ணிருக்கோம். ஆல்ரெடி கால்குலேட்டர்லாம் போட்டு பார்த்தேன். ஸோ இதெல்லாம் எரேஸ் பண்ணிடுறேன். ஓகே, நமக்கு வரக்கூடிய வோல்டேஜ் 1.8 வோல்டேஜை நம்ம போட்டுக்கிறோம். ஓகேங்களா? நமக்கு R1ல எவ்வளோ இருக்குன்னா 212 கிலோ ஓம்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இங்கே மாற்றிக்கலாம், கிலோ ஓம்ஸ் ஓம்ஸ்னு நம்ம கிலோ ஓம்ஸ் இருந்தது. R2ல நமக்கு தெரியும் 10 கிலோ ஓம்ஸ் நமக்கு வந்து காட்டுச்சு. நம்ம கால்குலேட் பண்ணோம்னா 0.08 தான் வரணும். ஆக்சுவலாக 0.08ங்கிறது ஒரு கால்குலேஷனில் நமக்கு காட்டாது. ஏன்னா 0.1 அதுக்கு கீழே போகிறது இது. ஓகேங்களா? 0.1க்கும் கீழே 0.08ங்கிறது. ஸோ அதனால நமக்கு வந்து டிவைடர் ஒர்க் ஆக மாட்டேங்குது. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த 200 கிலோ ஓம்ஸ் தான் நமக்கு வந்து ப்ராப்ளம் தோணுது. இப்போ நமக்கு வந்து 0.8 வோல்டேஜ் நமக்கு வரணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? 0.8 இங்கே நமக்கு பேட்டரியில் இருக்க ரெசிஸ்டரை நம்ம சேஞ்ச் பண்ண வேணாம். ஏன்னா பேட்டரியை பிரித்து நம்ம வேலை செய்ய வேணாம். இங்கே இருக்க வோல்டேஜையும் நம்ம மாற்ற வேணாம். இந்த ஒரு ரெசிஸ்டரை மாற்றி நமக்கு ஓகேங்களா, இதை நம்ம சிபிக்கு போகிற வோல்டேஜ் ஓகேங்களா, இதை வந்து நம்ம சிபிக்கு இத்தனை வோல்டேஜ் நம்ம கொடுத்தாகணும். 0.8ஓ இல்லை 0.9ஓ கொடுத்தாகணும். 10 கிலோ ஓம்ஸுங்கிறது நம்ம பேட்டரியில் வந்துருக்கு. பேட்டரியை பிரித்து நம்ம ரெசிஸ்டர் சேஞ்ச் பண்ண முடியாது, அது பண்ண வேண்டாம். ஓகேங்களா? அதே மாதிரி வோல்டேஜ், இன்புட் வோல்டேஜை வந்து நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியதில் 1.8 வரட்டும். ஓகேங்களா? இந்த ரெசிஸ்டரை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணலாம். ஏன்னா நமக்கு பாசிபிளானது இந்த இடம் தான். அதை செக் பண்ணோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துட்ட 12.5 கிலோ ஓம்ஸை நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா நமக்கு 0.8 வோல்டேஜ் நமக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த வெப்சைட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ வோல்டேஜ் நமக்கு இப்போ நீங்கள் இந்த இடத்துல 12.5 வோல்டேஜ் கிலோ ஓம்ஸ் நம்ம போட்டுட்டோம்னா இந்த இடத்துல எவ்வளோ வோல்டேஜ் வரும் அப்படிங்கிறத கூட சும்மா கால்குலேட் பண்ணால் கூட அதான் காமிக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வெப்சைட்டு. இதில் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு 0.8 தான் வேணுங்கிறத பார்த்துட்டோம். பேட்டரியில் 10 கிலோ ஓம்ஸ் இருக்குங்கிறத பார்த்துட்டோம். இன்புட் வோல்டேஜ் 1.8ம் பார்த்துட்டோம். இந்த R1 மட்டும் நம்ம 12.5 கிலோ ஓம்ஸ் நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வோல்டேஜ் டிவைடர் ஆயிரும். இப்போ நம்ம அதை வந்து வேற ஒரு போர்டில் இருந்து அந்த இடத்துக்கிட்ட இந்த இடத்துக்கிட்ட நமக்கு வந்து 12.5 kilo ohms, maximum 12.5 kilo ohms கிடைக்காது. 12 கிலோ ஓம்ஸ் கிடைக்கலாம், இல்லை 10, 11 இல்லை 20 அது மாதிரி கிடைக்கலாம். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கிடைச்சதுன்னா ஆல்டர் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து வேற ஒரு போர்டில் நான் ஆல்ரெடி ரெசிஸ்டர் லேட் ஆகுங்கிற மேலே நான் எடுத்து வச்சிட்டேன். ஸோ அந்த ரெசிஸ்டரை இந்த இடத்துல போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா?
மொதல்லாம் கொடுத்தானுங்க. ஆனா இல்லையா?
நம்ம வந்து
எடுத்தடி ஜம்பரை.
நம்பர்லாம் அடிச்சாலும் வேலைக்கு ஆகாது.
ம்.
பாருங்க, இதுதான் ஃபேக்ட். ஓகேங்களா? இப்போ நம்ம அதுக்கான சொல்யூஷனாக நம்ம வந்து ரெசிஸ்டர் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா அந்த ரெசிஸ்டரை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். அது உங்களுக்கு பெருசாக தேவையில்லை. ஏன்னா இங்கே பாருங்க, காட்டுறேன், நான் ஜூம் பண்ணி காமிச்சாதான் தெரியும். அந்த இடத்துல சும்மா ஒரு இதுக்காக போட்டு வச்சுருக்காங்க.
அங்கே அந்த ரெசிஸ்டருக்கு வேலையே கிடையாது. பாருங்க, இங்கேருந்து வரக்கூடியது இந்த ரெசிஸ்டருக்கு வருதா, அதில் இந்த ட்ராக் பாருங்க, இங்கே வருதா, இந்த இடத்துட்ட இந்த ட்ராக் மேலேயே ஒரு ரெசிஸ்டர் போட்டு வச்சிருக்கிறது நமக்கு வந்து யூஸே கிடையாது. இங்கே பாருங்க, இந்த இடத்துல போட்டிருக்கிறது நமக்கு யூஸே கிடையாது. நடுவில் கனெக்ஷன்ஸ் இருக்குது, இங்கேருந்து வருது, இது நமக்கு யூஸே கிடையாது, சும்மா போட்டு வச்சுக்கோங்க, டம்மி. ஓகேயா, அது நமக்கு தேவையே கிடையாது. இங்கேருந்து இந்த பக்கம் ஜம்ப் ஆகிட்டு இது R1, இது வந்து நமக்கு சிபியூக்கு போகிறதுக்கு ஒரு 1 கிலோ ஓம்ஸை போட்டு நமக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது நமக்கு இதை எடுத்துகிட்டு கூட நீங்கள் ஜம்பர் கூட அடிக்கலாம், அது வந்து பிரச்சனையே கிடையாது. சரி, இப்போ நம்ம ரெசிஸ்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஹீட்டை வந்து ஃபஸ்ட்டு ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஹீட் வந்து ரெடியூஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த ரெசிஸ்டர் வெளியே நீங்கள் தெரியுதா அந்த கேமரால?
ம்.
கிட்டத்தட்ட நமக்கு வந்து 12 கிலோ ஓம்ஸ். ஓகேங்களா, நான் 12 கிலோ ஓம்ஸ் கிடைச்சது, நான் அதை வந்து போட்டிருக்கேன். 12 கிலோ ஓம்ஸ் போட்டோம்னா நமக்கு என்ன டிஃப்ரெண்ட் வருங்கிறத பார்க்கலாம், அதையும் பார்த்துக்கலாம். இந்த இடத்துல வந்து 12.5 வேணும்னு சொல்லி போட்டிருக்கு. நம்ம வெறும் 12 கிலோ ஓம்ஸ் போட்டோம்னா நமக்கு அவுட்புட் எவ்வளோ வரும்னு பார்க்கலாம். 0.8.18, கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட். 0.8 தான் நமக்கு கணக்கு. இந்த 18லாம் பெருசாக கணக்கு கிடையாது. ஓகேங்களா, 12 கிலோ ஓம்ஸ் போடும்போது நமக்கு 0.18 வருது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு 0.9 வரைக்கும் லிமிட் இருக்குது. ஓகேங்களா, 0.6க்கு கீழே போகக்கூடாது, 0.9க்கு மேலே போகக்கூடாது. அதனால நமக்கு 0.8.118. ஓகேங்களா, நமக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம செக் பண்ணலாம். சார்ஜ் பார்த்தீங்கன்னா 1.6 வருது. இப்போ நமக்கு 1.6 வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ டிவைடர் கரெக்டாக ஆச்சுன்னா ஓகே. 1.6 வரும்போது நமக்கு கொஞ்சம் கம்மியாக டிவைடர் ஆகலாம், 0.7 பக்கம் பார்க்கலாம். வோல்டேஜ் 1.8 வந்ததுன்னா நமக்கு சொன்ன மாதிரி 0.8 பக்கம் டிவைடர் ஆகும். கொஞ்சம் வோல்டேஜ் கம்மியாகும் போது டிவைடரும் கொஞ்சம் கம்மியாகும். பார்க்கலாம். எடுத்துட்டா நமக்கு 0.8 வருது. எக்ஸாக்டாக பாருங்க, 0.813. நமக்கு கால்குலேஷன் லெவலில் வந்தது
818.
0.18. ஓகேங்களா? 0.18 வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு வோல்டேஜ் கம்மியாகும் போது இந்த இடத்துல 1.6 ஆச்சு இல்லை, அதனால நமக்கு 0.8.1213 அந்த மாதிரி வருது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக டிவைடர் ஆகுது. இப்போ நமக்கு இந்த வோல்டேஜ் வந்து நமக்கு சிபியூ போகும். ஸோ நமக்கு எரர் சால்வ் ஆகிருக்கணும். சால்வ் ஆயிடுச்சா இல்லையான்னு பாருங்க. பக்காவும் இருக்காது பாருங்க. சார்ஜ் நமக்கு எரர் இல்லாமல் ஏறுது பாருங்க. ஸோ நம்ம வந்து சொல்யூஷன் தான், நம்ம என்ன ப்ராப்ளம்ங்கிறத பார்த்து சொல்யூஷன் பண்ணோம். அங்கே இங்கே ஜம்பர் அடித்தோம்னா நமக்கு வேலைக்கு ஆகாது. இது நம்ம வேறு கடையிலேருந்து வந்தது ப்ராப்ளம் சொல்லிட்டு நம்ம இதை இப்போ ரெடி பண்ணியிருக்கோம் லைவாக. ஓகேங்களா? எரர் போயிடுச்சு. டெம்பரேச்சர் எரர் எல்லாமே நம்ம வந்து பக்காவாக சால்வ் பண்ணிக்கலாம். எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சால்வ் பண்ணிக்கலாம். கரெக்டான சொல்யூஷனை நம்ம வந்து பார்த்து கரெக்டாக பண்ணணும். அந்த சர்க்கியூட் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, நம்ம அங்கே எவ்வளோ வோல்டேஜ் கொடுக்கணும், எவ்வளோ வோல்டேஜ் வரணும், வரலைன்னா என்ன பண்ணலாம், வந்தால் டிவைடர் ஆகலைன்னா என்ன பண்ணுறது, இது எல்லாமே நமக்கு வந்து தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம சர்வீஸ் பண்ண முடியும். குத்து மதிப்பாக யூடியூப் பார்த்து ஜம்பர் அடித்து சக்ஸஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? இதுதான் ஃபேக்ட்டு. இந்த மாதிரி நம்ம வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கோர்ஸ் வந்து லான்ச் பண்ண போகிறோம் விரைவில். ஸோ அப்போ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நம்ம வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் போடுங்க. நான் எப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்கிறத நான் வந்து தெரியப்படுத்துகிறேன். ஓகேங்களா? Thank you friends, support பண்ணுங்கள்.